ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டெல்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். மீன லக்னத்திற்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் எந்த மாதிரி கல்வித்துறையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் என்பதை அடிப்படையான விஷயங்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலில் யாராக இருந்தாலும் அந்த லக்னமும் லக்னாதிபதியும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். மீனத்திற்கு மீனமும் மீனத்தினுடைய அதிபதியான குருவும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். கல்வியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நாலாம் வீடும் நாலாம் வீட்டு அதிபதியும் வலிமை பெற்றிருந்தால்தான் கல்வியில் பெரிய சோபிக்க முடியும். அந்த வகையிலே ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவர் எந்த கல்வித்துறையில் தேர்ச்சி பெறுவார், எதில் அசகாய சூரர்களாக புத்திசாலித்தனமாக இருப்பார் என்பதை மிகவும் தெளிவாக காட்டிவிடும். ஆக ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் கட்டாயம் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான புதன் வலிமை பெற்றிருந்தால் சகலவிதமான படிப்புகளையும் படிக்க முடியும். எந்த துறையில் நீங்கள் தேர்ந்தெடுக்க நினைக்கின்றீர்களோ அந்த கல்வித்துறையில் சாதனை படைக்க முடியும் என்பது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய அடிப்படை விஷயமாகும். லக்னமும் லக்னாதிபதியும் ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நாலாம் வீட்டம் நாலாம் வீட்டு அதிபதியான புதனும் ஆகும். இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய விஷயம் ஆகும். இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் வலிமை பெற்றிருந்தால் அதிர்ஷ்டமும் அதிபயங்கர ஞாபக சக்தியும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமான சாதனை படைக்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும் என்பது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய அமைப்பாகும். இது மட்டுமில்லாமல் அறிவை கொடுக்கக்கூடிய புதனும் குருவும் நாம் பார்க்க குரு பகவானையும் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே உங்களுடைய லக்னநாதனே குருவாக ஆகிவிட்டதால் நீங்கள் ஏற்கனவே மகா புத்திசாலியாகவும் உலக உலக அறி உலக ஞானம் பெற்றக்கூடியவராக கைவர இருப்பீர்கள். உங்களை லக்னநாதன் குரு பகவான் வலிமையாக சொந்த ஜாதகத்தில் இருந்தால். அடுத்தபடியாக புதனை பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். நாலாம் வீட்டு அதிபதியை புதனாக வந்துவிடுவதால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக சகலவிதமான விஷயங்களும் சகலவிதமான கல்வி சம்பந்தம் மட்டும் இல்லாமல் உலக விஷயங்களிலும் நீங்கள் ஒரு நொடியில் புரிந்து கொள்ளக்கூடிய அறிவாளியாக இயற்கையிலே இருப்பீர்கள் என்பது மீனலக்கணத்துக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரக அமைப்பாகும். இதுதான் அடிப்படை விஷயங்களாகும். இனி எப்படிப்பட்ட கிரகங்கள் வலிமையாக இருந்தால் அந்த மாணவர் எந்த எப்படிப்பட்ட துறையில் கல்வித்துறையில் சாதனை படைப்பார் என்பது விரிவாகவும் விளக்கமாகவும் இப்போது நாம் பார்ப்போம். உங்களுடைய லக்னாதிபதி குருவும் ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால், உடன் புதன் வலிமையாக இருந்தால் மருத்துவத்துறையில் நீங்கள் கட்டாயம் பிரகாசிக்கலாம். மருத்துவத்துறையில் பிரகாசிப்பதற்கு நிச்சயமாக செவ்வாயினுடைய பலமும் சூரியனையும் சூரியனுடைய பலமும் மிக மிக முக்கியம். அடுத்ததாக புதனுடைய பலமும் தேவைப்படும். இந்த கிரக அமைப்புகள், அதாவது செவ்வாய், சூரியன், புதனும் உங்களுடைய லக்னாதிபதி குருவும் வலிமையாக இருந்தால் மருத்துவத்துறையில் நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுக்கலாம். நீட் தேர்வு முடிந்திருக்கிறது, அதில் நீங்கள் தேர்வாகலாம். எடுக்கின்ற மருத்துவத்துறையில் மிக பெரிய அளவில் சாதனை படைத்து உங்கள் வேலையும் தொழிலையும் பிரகாசிக்க பிரகாசிக்கும் அளவுக்கு எதிர்காலத்தில் நிச்ச நிச்சயமாக நீங்கள் வளமும் நலமும் கட்டாயம் சேர்த்துக்கொள்ள வளத்துடனும் நலத்துடனும் வாழ முடியும் கட்டாயம் என்பது தெளிவான உண்மையாகும். ஆக உங்களுடைய லக்னநாதன் குருவும் ரெண்டாம் வீட்டதிபதி செவ்வாயும் சூரியனும் புதனும் வலிமையாக இருந்தால் மருத்துவத்துறையில் அந்த மாணவர்களோ மாணவிகளோ நிச்சயமாக நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னநாதன் குருவும் ரெண்டாம் வீட்டதிபதி செவ்வாயும் புதனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர்கள் தொழிலை நிச்சயமாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். வழக்கறிஞர் தொழில் என்பது வாக்கை வைத்துத்தான். அதுவும் ரெண்டாம் வீட்டதிபதி செவ்வாயாக இருப்பதினால் செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு யோகக்காரனாக அமர்ந்து செவ்வாய் என்பது சட்ட நுணுக்கங்களையும் துணிவுடனும் தைரியத்துடனும் மகா புத்திசாலித்தனத்துடன் சேர்வதற்கு புதனும் வலிமையை பெற்றிருந்தால் மிகப்பெரிய நம்பர் ஒன் லாயராக எதிர்காலத்தில் நீங்கள் கட்டாயம் சாதனை படைப்பீர்கள். பிற்காலத்தில் நீங்கள் ஜட்ஜியாக நீதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக அமையும். ஆக லக்னாதிபதி குருவும் ரெண்டாம் வீட்டதிபதி செவ்வாயும் புதனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர் தொழிலை தாராளமாக நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய லக்னநாதன் குருவும் ரெண்டாம் வீட்டதிபதி செவ்வாயும் பன்னெண்டு பதினொன்று கூடிய சனியும் சாதகமாக இருந்தால் நீங்கள் பொறியியல் துறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஏனால் சனியும் செவ்வாயும் பொறியியல் துறைக்கு காரகத்துக்கும் உடையவர்கள். உடன் புதன் சேர்ந்தால் நிச்சயமாக நீங்கள் பெரிய அளவிலே சாதனை நீங்கள் பொறியியல் துறையில் தேர்ந்தெடுக்கலாம். பொறியியல் துறை என்பது பலவிதமான உட்பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது. அதில் உங்கள் மனம் எந்த துறையை ஈடுபடுகிறதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு கொண்டு பொறியியல் துறையில் மிக பெரிய அளவில் சாதனை கட்டாயம் படைக்கலாம் என்பதே விஷயமாகும். குறிப்பாக பூமிக்காரகனான செவ்வாயும் பூமியை குறிக்கக்கூடிய சனியும் தேர்ந்தெடுப்பதால் கட்டிடத்துறையிலும் மிகப்பெரிய நிபுணர்களாக பொறியியல் துறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்து பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். புதனும் உங்களுக்கு சாதகமாக குருவும் சாதகமாக இருந்தால் நீங்கள் கம்ப்யூட்டர் துறையில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இன்று கம்ப்யூட்டர் இல்லாத துறையே இல்லை. உலகளாவிய வேலைவாய்ப்புகள் இருக்கக்கூடிய துறை கம்ப்யூட்டர் துறை என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். புதனும் ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் குருவும் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக கம்ப்யூட்டர் துறை உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். உடன் ராகு கேது சம்பந்தம் இருந்தால் பெரிய அளவிலே உலக அளவிலே நீங்கள் புகழையும் பொருளையும் வாங் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும். இப்படிப்பட்ட கிரகங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறதா என்பதை நீங்கள் கட்டாயம் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னநா லக்னநாதன் குருவும் புதனும் செவ்வாய் சனியும் வலிமையாக இருந்தால் நீங்கள் அக்ரிகல்ச்சர் விவசாயத்துறை படிப்பை அக்ரிகல்ச்சர் என்கின்ற விவசாயத்துறை படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதிலும் மிக மிக புரட்சியும் ஆராய்ச்சியும் செய்து கொண்டு புதுவிதமான கண்டுபிடிகளை கண்டுபிடித்து அக்ரிகல்ச்சர் துறையிலும் நீங்கள் மிகப்பெரிய சாதனை படைத்து எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்ளலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய லக்னாதிபதி குருவும் செவ்வாயும் சாதகமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஆசிரியர் துறையை தேர்ந்தெடுக்கலாம், போதகர் துறையை தேர்ந்தெடுக்கலாம். பெரிய அளவிலே உங்களுக்கு அது கட்டாயம் கை கொடுக்கும். உடன் புதனும் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலே ஆராய்ச்சி செய்து பெரிய அளவிலே கல்வித்துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் அற்புதமான முறையில் எதிர்காலத்தில் சாதனை படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய லக்னாதிபதி குருவும் ராகு ராகுவும் உடன் புதன் சுக்கிரன் சம்பந்தமாக சம் சாதகமாக இருந்தால் விஷுவல் கம்யூனிகேஷன் என்ற கலைத்துறையும் நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுக்கலாம். அதிலும் நீங்கள் பெரிய நிபுணத்துவம் பெற்று எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கின்றீர்களோ அதில் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். பெற்றோர்கள் உங்களுடைய எண்ணங்களை மாணவர்கள் மாணவி மாணவி மீ மாணவ மாணவி மீது திணிக்காமல் இயற்கையே அவர்களுக்கு உள்ள எதில் ஆர்வம் அதிகமாக உள்ளதோ என்பதை கண்டறிந்து தெரிந்து கொண்டு அந்த துறையில் நீங்கள் இந்த கிரக அமைப்பின் பிரகாரம் சேர்ந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் அதில் மிக பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்து வேலை வாய்ப்பும் அதன் மூலமாக தொழிலும் எதிர்காலத்தில் வாழ்க்கை வளமாகும் அஸ்திவாரம் வளமும் நலமும் தோடு சேர்ந்து கொண்டு படித்து அதையே வேலையின் மூலமாகவும் தொழில் மூலமாக செழிப்பாக அவர்கள் கட்டாயம் ஆக்கிக் கொள்வார்கள் என்பதே நமக்கு ஜோதிடம் காட்டுகின்ற நல்ல வழியாகும். இதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் பிள்ளைகள் இயற்கையை விரும்புகின்ற துறையில் நீங்கள் தேர்ந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் சாதனை படைப்பார்கள் என்பது உண்மையாகும். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த ஜா சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் வெற்றி தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக பதினோராம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக பதினோராம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் படி மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிப்ப படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு, பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.